புதையல் தேடும் விளையாட்டு.
டீச்சர் எங்க நின்னாங்க?
இங்க நம்ம கிளாஸ் ரூம் ஃபுல்லா புதையல் இருக்குது.
Yes, teacher.
யார் கையில எல்லாம் புதையல் கிடைக்க போகுதுன்னு இப்ப பார்க்கலாம். ஓகேவா?
சரிங்க டீச்சர்.
ஃபர்ஸ்ட் பாலாஜி, கிருத்திகா போங்க பார்க்கலாம். ஒருத்தர் 2 கப் எடுக்கணும்.
அவுட்.
இல்லையா? இல்லையா? இன்னும் ஒண்ணு. ஹரிஷ் பாலாஜி இன்னும் ஒண்ணு எடுக்கணும். ஐயோ, ஏமாந்துட்டா கிருத்திகா.
ஐயோ
கிருத்திகாவுக்கு புதையல் கிடைக்கல. வந்துருங்க ஹரிஷ் பாலாஜி, இன்னும் ஒண்ணு எடுத்துட்டு வா டக்குன்னு.
ஐயோ, அவுட் அவுட்.
எதுவும் இல்லையா? ஹரிஷ் பாலாஜி கிருத்திகா டீமுக்கு புதையல் கிடைக்கல. ஏமாந்துட்டாங்களே. சரி, இருந்தாலும் கிளாப் பண்ணுங்க நீங்க. என்னாச்சு?
ஒரே ஒரு வாட்டி.
இன்னும் ஒரு வாட்டியா? சரி, எல்லாரும் விளையாடி முடிச்ச பிறகு ஓகேவா? சரி.
ஜாலி.
அடுத்து மித்ரா, யஷ்வி ரெண்டு பேரும் உங்களுடைய புதையலை தேடி கண்டுபிடிங்க.
ஆனா
இல்லையா?
டீச்சர்.
ஓ, என்ன வேர்டு அது சொல்லுங்க பார்க்கலாம். ஏம்மா யஷ்விக்கு ஹெல்ப் பண்ணு, என்ன வேர்டுன்னு ரீட் பண்ணி காட்டி கொடு.
Happy happy teacher.
happy. Okay, read பண்ணு.
Mason.
Mason ரெண்டு எடுத்துட்டியா? யஷ்விக்கு ஓகே, நீங்க 2 புதையல் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு பாராட்டுக்கள். ஓகே, வந்து உட்காருங்க உட்காருங்க. நெக்ஸ்ட் அபிஷேக், கிருஷியா போங்க, உங்களுடைய புதையலை தேடுங்க பார்க்கலாம். கிடைச்சுதா? எதுவுமே இல்லையா? ஏமாற்றமா? சரி, இன்னும் ஒண்ணு தேடுங்க. கிருஷியாவுக்கு இல்ல, ரெண்டு பேருக்குமே இல்லையா? ஓகே, கிளாப் பண்ணுங்க.